அகற்றப்பட்டுட்டுன்னு சொல்ல பொய்யான ஒரு செய்தியை வெளியிட்டால் இலங்கை அரசாங்கமும் இலங்கை காவல்துறையும் அந்த ஊடகங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்காதா?
இதுதான் என்ன பிரச்சனை. இதெல்லாம் இது வந்து உண்மையில ஒரு அத்துமுறலா இல்ல கிடக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு தலை பட்சமா இல்ல. அப்ப இப்படியான பெரிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் செய்யாம நீங்க மூடி மறைச்சு அவியலுக்கான ஒன்று செய்யாம இருக்க இப்படியான இதுகளுக்குள்ள போறீங்க. ஆனா இதுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னு சொன்னா அண்ணா வந்து, அதாவது வந்து நாங்கள் எல்லாமே வந்து குட்ட குட்ட குற்றோன் மடையன் குட்டு வென்றோன் மடையன் மாதிரி பார்த்து கொண்டே இருந்தோம்னா யார்
நீங்க சொல்ற சரி சுரேஷ் அண்ணா, உண்மையில ஒரு ஆளுமை மிக்க ஒரு சட்டவாளர் குழாம வந்து நாங்க நியமிக்கணும். அந்த சட்டவாளர் குழாம் வந்து அர்ச்சுனா சார்ந்து இருக்கணும். அது உண்மையிலேயே அது ஒரு சரியான ஒரு விஷயம். ஆனா அதை எப்படி செய்து ஆரம்பிச்சு அதை எப்படி நாங்க நடத்த போறோம்னு தான் கேள்வி.
நோ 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 இல்ல தம்பி எங்கட வன்னிக்குமரன் வந்து அன்றைக்கு ஒரு ஆளை வந்து கேட்டவர், நான் சொல்லி போட்டேன் தம்பி குருணக்காங்க அவர் நல்லது செய்தாலும் எங்கட மனசுக்கு வந்து அது கெட்டது மாதிரி அவர் வேணுமென்று செய்யற மாதிரி தான் இருக்கும், என்னொண்டா செய்வோம்னு சொல்லி சிறப்பா நிச்சயமா இந்த நான் ஒன்றை சொல்றேன், டாக்டருக்கு மிக மிக முக்கியமா தேவைப்படுற ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் ரெண்டு பிரச்சனை. ஒரு பிரச்சனை, நாங்கள் வந்து ஒரு சட்டவாளர்களை உருவாக்கி இப்படி இப்படி அவதூறு வழக்கர் போடுறோம், 4 பேருக்கு வழக்கு போட்டா அவன் பயப்படுவான், இது அர்ஜுனா ஆக்கட டாக்டர் ஆக்கட அவங்களோட டீம் இருக்குது, இதை போட்டால் இப்படி ஒரு அவதூறு போட்டால் உடனே வழக்கு போடுவாங்க கொண்டு போவாங்கன்னு சொல்லி அப்படி போடாட்டிக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வோம், நீ என்னதுக்கு இது இதுகளை செய்கிறான்னு. ஸோ எங்களுக்கு ஒரு முதல் தேவை வந்து ஒரு சட்டமான ஒரு முயற்சி ஒன்று எங்களுக்கு கட்டாயம் தேவை. அப்படி ஒன்று இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். ரெண்டாவது பிரச்சனை, இப்படியான லோயர் மாற அல்ல அங்கே இருக்கிற நல்ல டாக்டர்ல அபிமானம் வச்சிருக்கிறார்கள் வந்து உங்களுடைய டாக்டர் என்னென்ன வழக்குகளுக்குள்ள இருக்கிறார், இந்த ஆறாறு இந்த சாட்சிகள் ஓமண்டுட்டு ஓடி மறைஞ்சார்கள், இதெல்லாம் பிரச்சனை. இப்போ டாக்டர் வந்து ஒரு ஆக்கள் வந்து சொன்னோன்னா டாக்டர் வந்து சில விஷயங்களை ஆதாரம் இல்லாமல் செய்து முடியும், நீங்கள் விட்டுட்டு மறைஞ்சிருக்கிறீங்க. அப்போ உங்களுக்காக கதைச்ச டாக்டர்ல ஒரு வழக்கை போட்டிருக்கிறோம், அது ஒரு வழக்கண்டு இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து நேரடியாக வந்து ஒரு ஒழுங்கு செய்து கொடுக்கலாம், ஒரு ஜட்ஜோட கதைக்கிறதுக்கு ஒன்று செய்து கொடுக்கலாம். அப்படியான ஆக்களை சேர்க்கிறதோ அந்த அவருக்கான எவிடன்ஸ்களை சேர்க்கிறதுல எங்கட மக்களோ இளைஞர்களோ சில சில உதவிகளை மறைமுகமாயாவது டாக்டருக்கு செய்து கொடுக்கலாம். அப்போ என்னென்ன செய்யலாம்னு நாங்கள் பார்த்தா எங்களால் செய்யக்கூடியதுகளை ஏன்னு சொன்னால் டாக்டர் 20வது வழக்கம் சொன்னேன் வல்வெட்டித்துறையிலே என்னொன்று சொன்னால் 20ஓ 21வது வழக்கம் சும்மா சின்னதுக்கு எல்லாம் செய்கிறாங்க. இதுதான் பெரிய பிரச்சனையாக கிடக்கு. இதுக்கு தான் முதல் தீர்வு காணும். அடுத்ததாக மற்றதை பற்றி பார்க்கலாம். இதுக்கு என்ன செய்ய போகிறோம், நாங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்ய போகிறோம்? முதலாவது செய்ய போகிறது ஒன்று தான், ஒரு உருப்படியான ஒன்றை செய்வோம். இந்த வருஷம் தொடங்குறதுக்கோ தொடங்க முதல்ல இல்லை தொடங்கின உடனே ஒரு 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 டீம் ஒன்றை உருவாக்குவோம். சட்டவாளர்கள் சேர்ந்த ஒரு 3 பேரோ 4 பேர் கொண்ட ஒரு டீமை உருவாக்குவோம். அதன்படி நாங்கள் சில நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு போவோம். நாங்களும் ஒரு பக்கத்தால் அவருக்கு வெற்றி வாகையை சூடிக்கொண்டே போகலாம். அவர் போகிற பக்கத்தால் நாங்கள் பூக்காண்டு நட்டு கொண்டு போகலாம். ஆனால் இப்படி ஒரு டீம் இல்லைன்னு சொன்னால் அவர் போகிற பக்கங்களால் வந்து சரியான பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டு தான் போகணும். அவர் போகிற பக்கங்கள் திரும்பி பார்த்தா ஒரு என்னென்னு சொல்ல பசுமையாக இருக்கணும் என்று சொன்னால் இப்படியான இதுகள் வந்து தேவை கட்டாயம். நீங்கள் எல்லாருக்குமே விளங்கும். அது கட்டாயம் எங்களாலையும் இதில் இருக்கிறார்கள் எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை தான் இது, ஒரு பெரிய மேட்டரே இல்லை இது. அப்போ இதை உடனடியாக தம்பி நீங்கள் ஒருக்கா சொன்னீங்களே இல்லை வன்னிக்குமரன் அதில் செய்யலாமண்டு.
ஓமண்ணா, எனக்கு புதன்கிழமை அளவுல வேற அந்த அவர் மூலம் தான்.
ஹலோ.
ஆனா ஒரு அரசியலன் சாராத ஒரு ரெண்டு பேரை கதைச்சிட்டு சொல்றேன்னு இருக்கார். புதன்கிழமை தான் சொல்றேன்னு இருக்கிறார். கிறிஸ்துமஸ் பாலே எல்லாரும் கொஞ்சம் நிக்கணுமா?
அதான் இத அப்படி அப்படி வந்தாலும் இதை நாங்க நியமிக்கிறோம் இல்லை, இதை எங்க டாக்டர்கிட்ட கேட்டு
ஆமா ஆமா.
ஓ ஓ ஓ
டாக்டர் இப்படி ஒன்று செய்ய இல்ல, நீங்க யோசிக்க தேவையில்லை. அது நான் எந்த நீங்க அதை பற்றி என்னட்ட பொறுப்பு விடலாம் வேணாம். நான் எல்லா விஷயங்களையும் பார்த்து தான் ஒவ்வொன்றையும் செயல்படுவேன்.
இப்ப நாங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் சொல்லுவோம், செயற்படுத்த வேண்டியாக நீங்கள் தான்.
கருத்துவலாம். ஓ, அவன் நான் வந்து அவர் டாக்டர்கிட்ட சொல்லுவேன். நான் டாக்டர் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இதுக்கு இப்படி அவர் மாட்டேன்னு சொல்ல போறோம் இல்லை, ஏன்னா அது சரியான கருத்து தான் அது. அப்போ டாக்டர் ஓ நாங்கள் கட்டாயம் ஒன்று செய்யணும்னு சொன்னா ஓ ஓ.
இல்ல கட்டாயம் கட்டாயம். மற்றது சுரேஷ் அவைகளையும் சேர்ந்து கொண்டு வந்து கதைக்க விடுவோம் என்று தான் நான் யோசிச்சேன். நான் இதுக்குள்ள அவைகளும் வந்து எல்லா கருத்துகளையும் கேட்கட்டும் என்ற ஒரு
ஏன் அதை லோயர் அவையெல்லாம் இல்லை இல்லை இல்லை, அந்த லோயஸ்ட் மேரையும் இதுக்குள்ளே கொண்டு வந்து பின்னி பிணைஞ்சு அவையில் யார் எங்கே இருக்கணும்டா சொல்லி ஒரு சமூகத்துக்குள்ளே வந்து ஒரு பிணைப்பாக விட்டா தான் அவை சறுக்கி போகாமல் இருப்பினும். ஒரு பயம், சமூக பயம் ஒன்று ஒன்று இருக்கும்.
நான் உண்மையா சொன்னா என்ன சுரேஷ் இல்ல உண்மையா சொன்னா என்ன, நான் P2P பேர இதுண்டா வேலன் சுவாமிய கூட கேட்டேன் நான்.
தாங்கள் இதை செய்து கொடுக்காட்டி சமூகம் தாங்களை தூட்டுமென்று சொல்லி. ஓ
நீங்கள் வந்து பொதுநல அமைப்புகள் சார்பில் வந்து கதைங்கள அவரும் தானே தானே மட்டும் செய்து போட்டு வந்து கதைக்கிறாராம்.
ஆமாம். ஆ
அவரை கூட கொண்டு வருவோம். இது வந்து அவற்றை பாசிட்டிவான கருத்தை கேட்போம். இதுல பிரச்சனை இல்ல தானே சுரேஷ்?
இல்லை இல்லை, அதில் பிரச்சனை இல்லை இல்லை, அது எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் ஒரு உறுதி ஒன்று இருக்கு.
அவர்கிட்ட சும்மா ஒரு பர்சனலா ஒரு வேணும் அலுவல் கதை கேட்கல, அவர்கிட்ட கேட்டேன்.
டாக்டரை நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்களேன். இதே நூற்று இல்லை, இது 100க்கு 100, 100க்கு 100 விதமான, அதாவது டாக்டருக்கான தளம். அது நீங்கள் என்ன கதையை கதைக்கலாம் என்றால் எவரும் வரலாம். ரெண்ட நான் இதை மாத்திரம் சொல்லுவேன், தேர்தலுக்கு பிற்பட்ட எந்த கதையை நீங்கள் டாக்டர் சம்பந்தமான கதைகளை கதைக்கலாம். அதுக்கு ஒரு துளியோட காய்ச்சி நாங்கள் வாதாடி டைமை வேஸ்ட் பண்ணி திரும்ப திரும்ப பதில் சொல்ல விருப்பம் இல்லை.
கட்டாயம்.
இவ்வளவுதான் பிரச்சனை. இதுக்கு பிறகு நீ எதையும் கதைங்க, எவரையும் கூட்டி கொண்டு வாங்க, எதையும் கதைங்க. ஆனால் இப்படியான பிரச்சனை இதுக்கு முதலான கதைகளை காய்ச்சி எங்களுக்கு திருப்பி திருப்பி விளக்கங்கள் சொல்லி கொண்டு இருக்கலாம். தேர்தலுக்கு பிறகு டாக்டர் நடவடிக்கை கதை ஓகே, வடிவா கதை தான், இவரையும் கூட்டி கொண்டு வாங்க, டாக்டர்ஸே கொண்டு வராது, கொண்டு வந்து கதைங்க. ஆனால் அதுக்கு முதல் தேவையற்ற கதைகள் கதைக்கக்கூடாது. அவ்வளவுதான்.
ஐயா கூட்டிட்டு போறீங்களா?
நீங்க கதைங்க.
கூட்டிட்டு வாங்க ஐயா. ஏன்னா ஐயா நாடு நாடா போறீங்க, நீங்க இதுல வந்து நீங்களா எல்லா நாட்டுல இருந்து பாப்பாங்க உங்களை.
<laughs> யா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
அது அதைத்தான் நானும் உண்மையா சொன்னேன்.
இல்ல ஒவ்வொரு நாடாடா போத்தவிட எல்லா ஐரோப்பிய நாட்டுல இருக்க அவ்வளவு பேரும் பாப்பாங்க இதுல வந்து காய்ச்சிங்கடா.
இது
இல்ல
ஓ இதுல
நிச்சயமா.
நானும் இப்ப கதைச்சிருக்கிறேன்.
இன்னொரு விஷயம் அண்ணா.
இனி மேற்கொண்டா
ஓ கதைக்கலாமா?
ஆ நிலாந்தன் சொல்லுங்க.
ஓகே நிலாந்த கதைங்க.
ஓ ஓ சொல்லுங்க தம்பி.
ஓ அண்ணா வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம் ரகுராம் அண்ணா, எல்லாருக்கும் வணக்கம் அண்ணா.
ஓ வணக்கம் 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 வணக்கம்.
ஓ என்னண்டா இதுல இன்னொரு விஷயத்தை வடிவா நாங்க தெளிவா விளங்கி கொள்ளணும்னா, அர்ஜுனா எங்கட அர்ஜுனா என்ற உயிர்னு சொல்றேன் நான் எந்த தனிப்பட்ட கருத்து.
ஓ யா ஆமாம்.
இதுக்கு மேலன்னா வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, அவர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா கடைசியா தேர்தலுக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவர் இருந்த வழக்குற எண்ணிக்கையும் தற்போது அவர் பாராளுமன்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற எங்களோட உயிர் அர்ஜுனா டாக்டர் இப்ப அனுபவிக்கிற வழக்குட எண்ணிக்கையும் பாத்தீங்கன்னா ஏறிக்கொண்டு தான் போயிருக்கு. அதுல மாற்று கருத்து இல்லை. காரணம் என்னண்டா, காரணத்தை சொல்ல வரேன் நானே. அதுல பழிவாங்கலும் துரோகங்களும், இவனை எப்படியாவது வீழ்த்தணும், இவன் விட்டா முன்னுக்கு போயிடுவான், இவன் விட்டா இவன் வளர்ந்துருவான், இவன் விட்டா இன்னும் இன்னும் மேல மேல போயிடுவான் தான் இது கணிப்புல தட்டணும்னு நிக்கிறாங்க. அது நம்மட தமிழாக்கள் மத்தியில அதை சொல்லவே தேவையில்லை. ஏன்னா கடந்த பெரிய போராட்டத்திலே நீங்க பார்த்திருப்பீங்க, நாங்க துரோகத்தாலையும் அவ மூட இது செயற்பாடுகளாலையும் தான் இன்றைக்கு நாங்க விழுந்த ஒரு இனமா இருக்கிறோம். இதுதான் உண்மை. இதுல அடுத்த ஒரு பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப வைத்தியரை வந்து அவங்க எப்படியாவது என்ன சொல்றாங்க, இப்ப எனக்கு தெளிவான கருத்து, இப்ப ரகுராமன் சொல்ற மாதிரி நாங்க சிலவற்றை நாங்க கடந்து போகலாம், ஏற்றுக்கொள்றேன். நான் கடந்து போற விஷயத்தை நாங்க கடந்து போகத்தான் வேணும். இருந்தாலும் அவதூறான செயற்பாடுகளை கருத்துக்களை பொது வழியில பொது ஊடகங்கள்ல கருத்து தெரிவிக்கிறத வந்தோன்னா எந்த தனிப்பட்ட ஆதங்கத்திலையும் எனக்கு இருக்கிற உண்மையான கருத்துலையும் அண்ணா வந்து அதை உண்மையாவே நான் எரிக்கிறேன் அண்ணா.
இப்ப தம்பி உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்பேன். அப்ப அப்ப
அதை ஒரு விஷயம் அண்ணா, நான் கொஞ்சம் கதைக்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் இதா இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னா அந்த உத்வேசமா இருக்கிறேன் நான் இந்த இது.
நிசாந்தன் நிசாந்தன் அப்ப
ஓ சொல்லுங்க அண்ணா.
லங்காசிரியில போட்டிருக்காங்க, வீரசேரிய கொழும்புல போட்டிருக்காங்க.
ஓ இதுல லங்காசிரியிலன்னா இப்ப ஊடகங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு.
இப்ப என்ன செய்ய போறீங்க நீங்கள்?
நான் இதுல பொது வழியில நான் தார்மீக பொறுப்பா ஊடகங்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். இந்த நீங்க கொப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண வராதீங்க. ஒரு ஊடகமா இருந்தா நீங்க வந்து முழு முறையில வந்து நீங்க என்ன நடந்திருக்குன்றதை விசாரிச்சு, நான் பொதுவா ஊடகத்துக்கு வரேன், ஊடக செயற்பாட்டாளர்கள் இதுல கேட்டுக்கொண்டிருப்பீங்க, ஊடகத்துக்கு வால் பிடிக்கிறார்கள் இருப்பீங்க, நல்ல ஊடக நண்பர்கள் இருப்பீங்க. இவங்க உங்களை அவ்வளவு பேருக்கு நான் சவால் விடுறேன். நீங்க ஒரு ஊடகமான உண்மையான ஊடகமா இருந்தா, ஒரு அதாவது தமிழ் மக்களுக்கு ஆதரவான ஊடகமா இருந்தா, நீங்க வந்து நேர்மை எங்க நடந்திருக்குது, உண்மை எங்க நடந்திருக்குன்றதை தீர விசாரிச்சு ஒரு உங்களோட வீடியோக்களை நீங்க பதிவு செய்யுங்க. அதை விட்டு போட்டு இந்த கொப்பி பண்ணி பேஸ்ட் பண்ற வேலைகளை வந்து தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்க. இதை நான் உண்மையாகவே சொல்றேன்னா, இதை எந்த தனிப்பட்ட கருத்தும் நான் சொல்றேன், தனிப்பட்ட கருத்தா நான் சொல்றேன், ஆதங்கத்துல சொல்றேன். நான் இது என்னன்னு சொல்லி சொன்னா, அடிக்கு மேல அடி விழுந்து அடி விழுந்து அடி விழுந்து ஒருத்தர் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டு எங்கட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என் உயிர் அண்ணன் அர்ஜுனா இன்றைக்கு படுற பாடு அவருக்கு தான் தெரியும். அதுக்காக நான் உங்களுக்கு திருப்ப திருப்ப சொல்றேன், இந்த கொப்பி பண்ணி பேஸ்ட் பண்ற வேலைகளை நிறுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இப்ப நான் அன்றைக்கு அப்போதான் வந்து கதைச்ச நேரம் இவர் நம்மட ரகுராம் அண்ணா இடையில வந்து கதைச்சிட்டு போனார். அதை நான் ஏற்றுக்கொள்றேன், அவர் கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்றேன். ஒருத்தன் என் மேல தாக்குதல் நடத்துறான்டா நான் அவனை பற்றி கதைச்சா அவன் பெரிய ஆள் ஆயிடுவான், அதை நான் ஏற்றுக்கொள்றேன் நான், அது உண்மை. இருந்தாலும் தவறுதலான கருத்துக்கள், கண்மூடித்தனமான கருத்துக்களை இதுல பதிவிடுறதை வந்து நான் வன்மையாக என்ற தனிப்பட்ட இதுல நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இதுல எல்லாரும் தெளிவா இருந்து கொள்ளுங்க. நம்மட மக்கள், நம்மட தமிழ் மக்கள் எல்லாரும் முட்டாள்கள் அல்ல, எல்லாரும் படிச்சிருக்கிறாங்க. படிப்பு இல்லாட்டியும் பகுத்தறிவு, அறிவு உள்ளது, அனுபவம் உள்ளாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆகவே இதுல செயற்படுறதை வந்து அவதானமா நிதானமா கருத்துக்களை உங்களுக்கு ஊடகம் ஒரு ஊடக அர்ப்பணிப்பு. ஊடகம் என்று சொல்றது ஒரு மக்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு தளம் தான் ஊடகம். அப்ப நீங்க உங்க முழு அர்ப்பணிப்போட செயல்படுங்க. உங்களோட மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி செயற்பட்டு நடந்து கொள்ளுங்க. இதைத்தான் நான் திருப்ப திருப்ப சொல்ல வாரேன். இந்த ஊடகத்தாலே தான் இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு செயற்பாடுகளும் இன்றைக்கு இலங்கையில வழக்குகளும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் வாரதுக்கு காரணத்தை பாத்தீங்கன்னு சொன்னா 100க்கு 80% ஊடகத்துல பங்களிப்பு இருக்குது. ஒருத்தன் ஒன்றை சொல்லிட்டு போனா அதை 3 மடங்கா 4 மடங்கா திரிவுபடுத்தி உடனே கொப்பி பண்ணி ஏதோ முக்கியமான கதையை ஒளிபரப்பு செய்கிறான் என்று சொல்லித்தான் அதை வெளியிடுறீங்க. அதே மாதிரி தான் இந்த வைத்தியர் எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன ராமநாதன் எங்கட உயிர் அண்ணா வந்து பாராளுமன்றத்துல கதைக்கிற ஒரு கதையை அந்த முக்கியமான கதைகளெல்லாம் விட்டு போட்டு எப்ப எந்த கதை மோசமான கதை போகுதோ அதை எடிட்டிங் பண்ணி போடுறது.
இதுல இந்த தளத்துல எந்த குரல்ல நான் சொல்றேன், யாருமே ஊடகத்துல இருக்கிற இந்த நண்பர்களும் இருக்கிறாங்க ஊடகத்துல, நான் சொல்லிக் கொள்றேன், நல்லவர்களும் இருக்கிறாங்க, கெட்டவர்களும் இருக்கிறாங்க. நல்லவர்கள் நல்லவர்களாக நீங்க பயணித்துக் கொள்ளுங்க. இந்த ஊடகத்தால தான் இந்த வழக்கு அதிகரிச்சு கொண்டு வருது ஒவ்வொரு செயற்பாடுகளும். இந்த நான் கேட்கிறேன், ஒன்று தெரியாம கேட்கிறேன், இவ்வளவு பேருக்கும் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் எங்களுக்கு இருந்தாங்க தானே, யாராவது இவ்வளவு படிச்சவங்களும் இவ்வளவு துணிவான கெட்டிக்காரன் யாராவது இருந்தால் அந்த ஆள்ற பேரை நீங்க முதல் இதுல பதிவு செய்யுங்க பாப்போம். இதுல யாராவது ஒரு ஆள் வந்து பதிவு செய்யுங்க பாப்போம். ஏலாது, யாருமே இல்லை. அப்படி படிச்சவன் இருந்தாலும் அவன் வந்து கொழும்புல விலை போய் தான் இருப்பான். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சுத்துமாத்து சுமந்திரன்ல இருந்து எல்லாரும் நான் உங்களுக்கு கை விரல் நீட்டி நான் சொல்லி காட்டுறேன். அல்லாட்டி பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் அரசியல்வாதியில மண்ணெண்ணெய் கடத்தினவனா இருப்பான், அல்லது மணல் கடத்தினவனா இருப்பான், பிராடு பண்ணினவனா இருக்கிறவன் தான் தமிழ் அரசியல்வாதிகளை வந்து அரசியல் தெரியாத மாதிரி எங்களை திருப்ப திருப்ப முட்டாளாக்கி கொண்டிருக்கிறாங்க. இதை நாங்க ஏற்றுக்கொள்ள இயலாது. இதுதான் உண்மை. இன்றைக்கு நாங்க இந்த தளத்தை வச்சோன்னா ஒவ்வொரு பேரும் எல்லாரும், எனக்கு ஒரு வேலை இருக்குது, ரகுராமண்ணனுக்கு வேலை இருக்குது, அதே மாதிரி சுரேசண்ணாக்களுக்கு வேலை இருக்குது, இதுல இருக்கிற இதுல சீலன் அங்கால எல்லாரும் JDL எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலையோட நாங்க இருந்து பயணிச்சு கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களை இருக்கிற நாங்க இருக்கிற வச்சிருக்க அன்பு பாசத்தை வந்து நீங்க குழப்பிக்கொள்ள வராதீங்க. இதுல விளங்குதா? இதுல இந்த முதல் சுரேஷ் அண்ணா சொன்ன மாதிரி ஒரு அக்கா ஒரு ஆள் எடுத்து வேதனையை பதிவிட்ட வேதனையை விட அதிக வேதனையோட நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் என்ன சொல்றேன், குறிப்பிட்ட நான் வேதனையோட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சந்தர்ப்பத்தை கொடுங்க. நாட்டு அரசியல் வந்து வேற. எவன் கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து உண்மையாக இருந்து அவன் அர்ப்பணிக்கிறானோ அவன் தான் உண்மையான ஒரு மனிதன். வெளியில இருந்து கொண்டு தலை தோண்ட வச்சு கொண்டு கூட்டிக் கொண்டு கூவிக்கொண்டு இருக்கிறது இல்ல வாழ்க்கை. நாட்டில் இருக்கிற வாழ்க்கை முறை வந்து வித்தியாசம். நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்குது, மாச சலரி வருது, சம்பளம் வருது, எடுக்கிறோம். இதுல வந்து தனிப்பட்ட நேரத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதைகளையும் வச்சு முன் வச்சுக்கிட்டு போறீங்க. அது இல்ல வாழ்க்கை. இலங்கையில இருக்கிற வாழ்க்கை முறை வந்து வித்தியாசம். எவன் அடிமைப்படுறான் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு அந்த சுகாதார தொண்டர்கள் வந்து அந்த குறிப்பிட்ட சலரியில் அவங்களால வாழ முடியுமா? ஒரு நண்பர் ஒரு இரண்டு நண்பரை கூட்டிக் கொண்டு ஒரு மத்தியான உணவுக்கு ஒரு கடைக்கு போனா ஸ்ரீலங்கால 5000க்கு மேல பில் வரும், 5000 6000 பில் வரும் ஒரு நேர சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு போறதுக்கு. அப்படி இருக்கிற நேரத்துல 15,000 எடுத்து எப்படி அப்ப அவன் குடும்பத்தை கொண்டு போவான்? அங்கதான் இருக்கு பிரச்சனை. அதை கேட்ட இடத்துல தான் இன்றைக்கு ஊடக தர்மம் என்று சொல்லிக்கொண்டு எல்லாரும் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? முதல் சிந்தியுங்க, சிந்திச்சு செயற்படுங்க. நான் இதுல உங்களுக்கு எல்லாருக்கும் சிறிய ஆளா இருந்தாலும் கருத்துல நான் வைக்கிற கருத்துல உங்களுக்கும் விளங்கி கொள்ளும் என்று நான் நினைக்கிறேன் அண்ணா. மனவேதனையோட பதிவு மனவேதனையோட பதிவிடுறேன் அண்ணா, மனவேதனையோட பதிவிடுறேன் அண்ணா.
Super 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 super. இல்லை தம்பி, நீங்கள் வந்து எனக்கு 100% தெரியும். எனக்கு நீங்கள் அந்த தளத்தில் போய் எவ்வளோ கடுமையாக சண்டை பிடிச்சி உங்களை எல்லாம் பிளாக் பண்ணி விட்டு நீங்கள் டாக்டருக்காண்டி மிக மிக தீவிரமான ஒரு ஒரு பாசமான ஒரு சகோதரராக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கு நாங்களும் அன்றைக்கும் உங்களுக்கு பின்னால் இருப்போம். நீங்களும் மற்றவர் படித்த ஒரு நல்ல நிலைமையில இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க. மற்ற ஓகே, நீங்கள் கதைங்க வா.
ஓ அண்ணா ரகுராம் அண்ணா, இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி நீங்க வந்து பதிவிடணும் அண்ணா. அதெல்லாம் நான் உங்களை தாழ்மையா வேண்டிக் கொள்றேன். என்னன்னு சொல்லி சொன்னா இதுல நீங்க நீங்க சொல்றது அண்ணா, நான் ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு டைம் தாங்க அண்ணா.
இல்ல நீங்க சொல்ற அவ்வளவு விஷயங்களும் சரி, உங்களோட
நான் சொல்றதை பூரா நீங்க உங்களுக்கு நான் டைம் தரேன். நீங்க எவ்வளவு நேரம்னாலும் எடுத்து கதைங்க அண்ணா. எனக்கு உண்மையாக வந்து உங்களோட ரத்தம், உங்களோட உயிர், உங்களோட ரத்தம் ஒண்டா பிறந்தவர் இருந்தாலும் அண்ணா, நான் அதையும் விட நான் உண்மையாகவே நான் நேசிக்கிறேன். எனக்கு என்னன்னு சொல்லி சொன்னா அவதூறான தவறுகளான கருத்துக்களை வச்சு முன்வைக்கிற யாரா இருந்தாலும் அங்க போய் நான் குரல் கொடுக்கிறது, அதை எந்த குரல் வலையை நசிச்சாலும் அதால இயலாது. விளங்குதா அண்ணா? அதுதான் எந்த முடிவு. எவன் தவறுதலா வந்து தளத்துல வந்து போலியான செய்திகளை வச்சு கொண்டு கூவி கொண்டிருக்கிறானோ அந்த தளத்துக்கு எதிராக அவனுக்கு எதிராக நான் உடனடியா நிறுத்தாம எந்த குரலை நான் கதைச்சு கொண்டே இருப்பேன் நான். இதுதான் உண்மை. ஓ என்ன சந்தர்ப்பம் தாரான கதைங்க அண்ணா.
பாச ஓகே ஓகே, பாசத்துக்கு நன்றி அம்மா.
நல்ல விஷயம், சிறப்பான பதிவு.
கலாந்தன்
உண்மையிலும் கூட கருத்துக்கள் அவெல்லாம் சிறப்பானது.
யா யா
ஒரு ஊடகமும் தளங்கள் நடத்துறவையும் உண்மையிலேயே மக்களுடைய அடிப்படை பிரச்சனைக்காக தங்களோட குரலை முன்வைக்கணும்ன்றதை நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க.
கலாந்தன் கைக்கிற சரிதான்.
உங்களோட மன ஆதங்கத்தை மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே நான் உங்களுக்கு உங்களோட அன்புக்கு, அர்ச்சுனா மீது நீங்க வச்சிருக்க அன்புக்கு நான் உண்மையில தலை வணங்குறேன். என்னுடைய பார்வை எப்படின்னு சொன்னாப்ப, இப்ப உதாரணமாக தாடி வச்ச ஐயா அவர்கிட்ட போய் நான் நீங்க உங்களோட கொள்கையை மாத்துங்கோ, இந்த விஷயங்கள் செய்யாதீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு நாளும் மாத்த போறே இல்லை. அவர் என்ன அவருடைய கொள்கையோ எது அவருடைய சிந்தனையோ அதுல இருந்து அவர் இறங்கி வர போறே இல்லை. அப்ப நான் என்ன சொல்ல வரேன் என்றால், சில சில ஊடகங்கள் சரி தளங்கள் சரி, நாங்கள் துவங்கின காலத்திலிருந்து ஆய்வு செய்து கொண்டு வாரோம், பார்த்து கொண்டு வாரோம். எனக்கு தயவு செய்து குருணைக்காக சமூகம் குருணைக்க கூடாது, நான் சொல்ல போற வசனத்துக்காக தளத்தில் இருக்கிற குருணைக்க கூடாது. சில வாளுகளை நிமித்த இயலாது. இப்படித்தான் நீங்க கல்லை வச்சு கொண்டு சுருட்டி கொண்டு கட்டி விட்டாலும் அவுட்டு விட்டா திருப்பி சுருட்டு வந்து தண்டை வாழ நிற்கும். அது அதே மாதிரி பிழையான சமூக எண்ணம் கொண்டவர்கள் இறுதி காலம் வரைக்கும் பிழையான சமூக எண்ணத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவேட்ட போய் நீதியையும் நேர்மையையும் நீங்க சொல்றது பிழை என்று சொல்றீங்கள், நாங்கள் வாதாட வந்திருக்கிறோம் என்று சொன்னால் எங்களை மாதிரி முட்டாள் வேறு யாரும் இல்லை. ஒரு உண்மையான நேர்மையான தளத்துல, இந்த தளத்துல இப்ப யார் வந்தாலும் சில விஷயங்கள் தவறா இருந்தால் இதுல இருக்க அனைத்து பேரும் ஓம் அவர் சொல்ற சரி ரவுராமன்னா நாங்க அதை ஏற்றுத்தான் ஆகணும்னு சொல்லுவீங்க. அப்ப இந்த இடத்துல வந்து ஒருவர் தன் கருத்தை சொன்னால் அந்த கருத்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னு சொன்னால் நேர்மையாகவும் உண்மையாகவும் சமூக நலன் சார்ந்து இருக்கிற இந்த தளம் அதை ஏற்றுக்கொள்ளும். சமூக நலன் சாராத நேர்மையற்ற முறையற்ற விதத்தில தளத்தை நடத்த சிந்தனை உள்ளவர்கிட்ட போய் நீங்கள் இதை மாத்தத்தான் வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு காலம் நடக்க போறதில்லை. அப்ப நான் சொல்ற விஷயம் என்னென்றால், சில ஊடகங்கள் சரி சில தளங்கள் சரி, நாங்கள் எண்ணத்தை தான் போய் கதைச்சாலும் சரி, அவ தங்களோட எண்ணத்தை மாத்த போறேன்னு சொன்னால் அவைன்ற எண்ணங்களே பிழையா இருக்க எப்படி மாத்துவினம்? அப்ப நான் பாக்குறேன், ஒரு இடத்துல போய் நாங்கள் கதைக்க கூடாது, கதைச்சால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தளமா இருக்கணும். இன்றைக்கு லங்காசிரின்னு சொன்னால் அது ஒரு வேறொரு இது கணிக்குது. அடுத்த கட்டம் இன்னொரு செய்தி நிறுவனத்தை பார்த்தோம்னு சொன்னால் ஐபிசி தமிழ்னு சொன்னால் நாங்கள் எண்ணத்தை தான் நீங்க இதுல போட்டு கதைச்சாலும் அவ தாங்கள் நினைச்ச இலக்குல தாங்கள் நினைச்ச விடயத்தை தாங்கள் நினைச்ச மாதிரி தான் சொல்லி ஆவினோம். அப்ப இங்க வந்து எங்க பொறுப்பு இருக்குன்னு சொன்னால் மக்கள் தான் யோசிக்கணும். இன்றைக்கு அர்ச்சுனா என்ன செய்திருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இதுலதான் மக்கள் பிரித்தாள்ற தந்திரத்தை கற்றுக்கொள்ள வேணும். இந்த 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 தளங்கள்ன்றது யார், அப்ப அர்ச்சுனா செய்த செயல் என்ன, இப்ப எதை விமர்சிக்கணும். அப்ப ஒட்டுமொத்தமா இந்த தளங்கள்ல இருந்து ஊடகங்கள் வரைக்கும் அர்ச்சுனாக்கு எதிராக நிற்குதுன்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயத்தை சமூகத்துக்காக செய்யறதுக்கு இன்றைக்கு இந்த ஊடகங்களும் தடங்களும் தடையாக இருக்குது. இப்படி ஒரு தெளிவான சிந்தனை எனக்குள்ள இருக்கிறபடியால் நான் அந்த சிந்தனையை மக்கள்கிட்ட சொல்ல வாரேன். நாங்கள் இதை கடந்து போவோம். ஏனென்றால் இந்த தளங்களும் இந்த செய்தி நிறுவனங்களாலையும் எங்கள் அர்ச்சுனாண்ட வளர்ச்சியையும் மக்களுக்கான அவர்களது பணியையும் தடுத்து விட முடியாது. ஒன்றை மட்டும் வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. இன்றைக்கு நீங்க எல்லாரும் சொல்லுவீங்கள் அர்ச்சுனா வந்து மக்களோட பிரச்சனையை பாராளுமன்றம் கொண்டு போயிட்டாரு. ஓகே, அது அர்ச்சுனாவோட தனிப்பண்பு, தனி சிறப்பியல்பு, அவற்றை நோக்கமும் அதுதான், அவற்றை சிந்தனையும் அதுதான் கொண்டு போயிட்டார். இதே இன்னொரு அரசாங்கம் இருந்திருந்தால் இந்த கருத்து அப்படியே கேட்கப்பட்டுட்டு கிடப்புல போடப்பட்டிருக்கு. இதே இன்றைக்கு ஆளுமைமிக்க ஒரு அரசாங்கமும் மக்களின் பிரச்சனையை தீர்க்கிற அரசாங்கமும் கொண்டு வரப்பட்ட அர்ச்சுனாவால கொண்டு வரப்பட்ட விஷயத்தை ஆய்வு செய்த அரசாங்கமா இருந்தபடியால் மிக வேகமாக அதுக்கான மாற்றீடாக சுகாதார திணைக்கள ஊழியர்களை சந்திச்சு தீர்வை காணினம், கதைச்சிருக்கணும். தங்களால் முடிஞ்ச அளவுக்கு அரசாங்க ரீதியா அவங்களுக்கான அடுத்த அடுத்த விஷயங்களை செய்யறதுன்னு சொல்லி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கணும். அப்ப இங்க இதைத்தான் நாங்கள் பார்க்கணும். இங்கே அர்ச்சுனாவும் பிரதானமாக இருக்கின்றார், இந்த நாட்டு அரசாங்கமும் பிரதானமாக இருக்குது. அப்ப நீங்கள் சொல்ற அவ்வளவு விஷயங்களும் சரி, உங்களோட மன வலிகள் சரி, நாங்கள் இங்கு மன வலிகளுக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு அப்பால மனங்களை பலப்படுத்தி கொண்டு நாங்கள் போகிற இலக்கு நோக்கி எப்படி பயணிக்க வேண்டும் என்ற ஒரு சமூக சிந்தனையைத்தான் உருவாக்க நான் விரும்புறேன். காலம் காலம் வரைக்கும் இந்த வலிகள் இருந்து கொண்டுதான் இருக்க போகுது. அப்ப இந்த வலிகளை மனங்கள் மூலம் நாங்கள் எப்படி கடந்து போய் நாங்கள் அடுத்த பாதை நோக்கி பயணிக்கிறது. இவை தாங்களும் பெற மாட்டினோம், தள்ளியும் படுக்க மாட்டினோம். இதுதான் சமூகத்துல இன்றைக்கு நான் திருப்ப எனக்கு அர்ச்சுனா சொன்ன சில விஷயங்கள். 6 லட்சம் பேர் இருக்கா, 25,000 பேர் கத்தி கொண்டு நிக்கணுமா, கத்தி கொண்டு இருக்கட்டும். மிச்சம் அவ்வளவு மக்களும் எங்களுக்கு பின்னால் நிக்கணும் இல்ல. ஏன் நாங்க அந்த 25,000 பற்றி கவலைப்படுவான்? அந்த 25,000 3 லட்சமா மாறுவோம்னு சொன்னா நாங்க கவலைப்படுவோம். அந்த 25,000 யார் வந்தாலும் 25,000 தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்க போகுது. இன்றைக்கு எங்களோட தேசிய போராட்டத்திலிருந்து எங்களோட நடந்த அவ்வளவு விஷயத்துக்கும் 100% மக்களோட பங்களிப்பு இருந்ததா? அதுபோன்றுதான் எங்களோட சில விஷயங்களுக்கு சில சில எதிர்மற எண்ணம் கொண்டவ தங்கள் கருத்தை சொல்லிக் கொண்டிருப்பினும் நாங்கள் அதை கடந்து போய் எங்களோட பாதை நோக்கி பயணிக்கிற மனநிலையை உருவாக்கி கொள்ள வேணும். அவ்வளவுதான் எனக்கான இதுக்கு விளக்கம். வேறு யாரும் கருத்து சொல்ல விரும்பினா கருத்து சொல்லுங்க.